திருவண்ணாமலையில் அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசிப்பது சிறப்பானதாகும். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகவும் இருப்பதால் லட்சக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமியில் கிரிவலம் வருகிறார்கள். பௌர்ணமி கிரிவலம் வந்தால் அண்ணாமலையாரின் அருளுடன் சித்தர்களின் ஆசியும் தரிசனமும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அனைத்து பௌர்ணமி நாட்களிலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது சிறப்பானது என்றாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி அதிக விசேஷமானதாகும். அப்படி வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதி முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக திருநாளாக கொண்டாடப்படுவதால் இந்த நாளில் கிரிவலம் வருவதால் சிவன், பார்வதி, முருகன் ஆகியோரின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். முருகப்பெருமான் அவதரித்த நாளில் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிகவும் உயர்ந்த புண்ணியத்தை தரும். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பௌர்ணமி நாட்களிலும் திருவண்ணாமலைக்கு வரும் முக்கிய விழா காலங்களிலும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பஸ்கள், ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில்தான் சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் இருந்தே திருவண்ணாமலைக்கு நேரடியாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்தது. அதிலும் தற்போது விடுமுறை காலம் என்பதால் அதிக அளவிலான பக்தர்கள் திருவண்ணாமலை தலத்திற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.